தமிழே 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 தமிழே. ஓ தமிழே, ஓ தமிழே, அமுத மொழியே அழகு தமிழே, அடங்க மறுக்கும் ஆண்மை தமிழே, உயிரில் ஓடும் உணர்வு தமிழே, உலகை ஆளும் திமிராம் தமிழே, மூன்று சங்கங்கள் வளர்த்த தமிழே, இயலிசை நாடகம் கொண்ட தமிழே, பைந்தமிழ் முத்தமிழ் செந்தமிழ் தமிழே, முரசு கொட்டி பறைசாற்றும் தமிழே. தடைகள் உடைக்க குடைகள் விரிப்போம், தாய்மொழி காத்திடவா. தலைமுறைகள் தாண்டி தடங்கள் பதிக்க தமிழ் மொழி பேசிடவா. ஓ தமிழே, ஓ தமிழே, ஓ தமிழே, ஓ தமிழே.
கடவுள் நேரடி சிரிக்காது, உங்க அப்பத்தா சிரிப்பா. கடவுள் நேரடியாக சிரிக்க மாட்டார், உங்க ஐயா சிரிப்பார். கல்லூரிக்கு வருகிறாயா, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாயா, போகும்போது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் போட்டு கொதறி எடுக்கிறீங்களே, டெய்லி 5 நிமிஷம் பாட்டிக்கிட்ட பக்கத்தில் உட்கார், தாத்தா பக்கத்தில் உட்கார். நேற்று பேசினதான் இன்னைக்கும் பேசுவாங்க. நண்பர்கள்ட்ட மட்டும் நேற்று பேசுறது திருப்பி பேசுறீங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல. ஒரு படத்தை திருப்பி திருப்பி 3 முறை பார்க்குறீங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல. உன்னை பாதுகாப்பாக வளர்த்த அந்த பெரியவர்கள் கேட்கிற கேள்விக்கு நீ திரும்ப திரும்ப சொல்லு. 60 கொண்டாடுங்கள், கடவுள் வரப்போகிறார். 70 கொண்டாடுங்கள், கடவுள் வந்து விட்டார். 80 கொண்டாடுங்கள், கடவுள் உங்கள் வீட்டிலே தங்கிவிட்டார். முதிய உறவுகளை கொண்டாடுவோம், இந்த பிறவியை பாதுகாத்துக் கொள்வோம்.